ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான புதிய துணுக்குகளை நான் இப்போது வழங்க இருக்கிறேன். பயில்வான் ரங்கநாதன் தோத்து வழங்கி கொண்டிருக்கிறேன். சமந்தாவை தொடர்ந்து பூனம் கவுரும் அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நடிகை சமந்தா மியாசிடிஸ் என்ற ஒரு அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். கால் கீழே ஊன முடியாத நிலையில் இருக்கிறார். உடல் வலியால் துடித்து கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக நயன்தாரா சிபாரிசின் பேரில் கேரளாவில் ஆயுர்வேத சிகிச்சை மேற்கொண்டார் சமந்தா. ஆனாலும் முழுமையாக உடல்நலம் தேரவில்லை. இதன் காரணமாக மேல் சிகிச்சைக்காக சமந்தா கன்னியா நாட்டுக்கு பறக்கிறார். இப்போது அடுத்து நடிகை பூனம் கவுர். இவர் நெஞ்சிருக்கும் வரை படத்தில் அறிமுகமானார். அதற்கு பிறகு உன்னை அறிந்தால் உட்பட பல தமிழ் படங்களில் நடித்தவர் பூனம் கவுர். பைப்ரோஜியால்பியா என்ற நோய்க்கு தாக்கப்பட்டிருக்கிறார் பூனம் கவுர். வாயில் நுழைய முடியாத நோய். இந்த நோயின் காரணமாக பூனம் கவுருக்கு உடல் வலியால் துடித்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, மனச்சோர்வு ஏற்பட்டிருக்கிறது. மூளைக்கு செல்ல வேண்டிய நரம்புகள் சரியாக செயல்படவில்லை. வாழ்நாள் முழுக்க இந்த பாதிப்புகள் இருக்கும் என்கிற வகையில் ஒரு அரிய வகை நோய் பைப்ரோஜியால். இப்போது வீட்டில் தங்கி ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறார் பூனம் கவுர். விரைவில் மாத கணக்கில் இந்த சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் அபாயத்தில் இருக்கிறார் பூனம் கவுர். தயாரிப்பாளர்கிறார் கீர்த்தி சுரேஷ். நடிகை கீர்த்தி சுரேஷ் இப்போது அவருக்கு பெருவாரியான படங்கள் இல்லை. ஒன்றிரண்டு படங்கள் நடித்து முடித்து கொடுத்து விட்டார். இந்த சூழ்நிலையில் கீர்த்தி சுரேஷ் சினிமாவில் தொடர்ந்து இருப்பதற்காக வேண்டி அவர் சொந்த படங்கள் தயாரிக்கிறார். ஏற்கனவே இவருடைய தந்தை டோவினோ தாமஸ் தயாரிப்பாளராக இருந்தவர் தான். சமீபத்தில் கூட ஒரு படம் தயாரித்திருக்கிறார். எனவே தந்தையின் வழியை தொடர்ந்து கீர்த்தி சுரேஷும் சொந்த படம் தயாரிக்கப் போகிறார். இதற்கிடையில் வீட்டில் அவருக்கு மாப்பிள்ளை பார்த்து விட்டார்கள், உறுதி செய்யப்பட்டு விட்டது. விரைவில் கீர்த்தி சுரேஷ் திருமணம் செய்துகொள்ளப் போகிறார் என்பதும் பரவலாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை கீர்த்தி சுரேஷோ அவருடைய தாய் தந்தையரோ மறுக்கவில்லை. பிரபல இசையமைப்பாளர் ஆஸ்கார் நாயகன் AR Rahman இசையமைத்து கதை வசனம் எழுதியிருக்கும் படம் we mask. Virtual reality என்ற தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் இந்த படம் உருவாகி இருக்கிறது. கண்ணாடி போட்டுக்கொண்டு தான் இந்த படத்தை பார்க்க வேண்டும். சமீபத்தில் we mask படத்தை ரஜினிகாந்த் பார்த்தார். படத்தை பார்த்துவிட்டு இசையமைப்பாளர் AR ரஹ்மானை பாராட்டினார்.
AR Rahman இசையமைத்து கதை திரைக்கதை வசனம் எழுதியிருக்கும் இந்த படம் 36 நிமிடங்கள் ஓடக்கூடியது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் படம் லால் சத்தா. இந்த படத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் கதாநாயகங்களாக நடிக்கிறார்கள். கிரிக்கெட்டு கதைக்களமாக கொண்ட படம் இந்த படம். இந்த படத்துக்கு AR Rahman இசையமைக்கிறார். AR Rahman இசையமைத்த படத்தை பார்த்த ரஜினிகாந்த் தன்னுடைய மகள் படத்துக்கு AR Rahman இசையமைக்கும் பணியையும் பார்த்து கேட்டறிந்தார். தெரு தெருவாக போஸ்டர் ஒட்டிய கதாநாயகி, அந்த நடிகை பெயர் நீரஜா. மஞ்சக்குருவி என்ற படத்தில் கதாநாயகி நடித்திருக்கிறார். இது புதுமுகங்கள் நடிக்கும் படம். இந்த படத்தின் ப்ரொமோஷனுக்காக தெரு தெருவாக மஞ்சக்குருவி படத்தின் போஸ்டரை ஒட்டினார் நீரஜா. இப்போதெல்லாம் நடிகர் நடிகைகள் தாங்கள் வெளியிடும் திரைப்படங்களுக்கு சென்று ரசிகரிடம் நேரில் பேசி படங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நீரஜா தான் நடித்த மஞ்சக்குருவி படத்தின் போஸ்டரை தெரு தெருவாக ஒட்டி படத்துக்கு ப்ரொமோஷன் ஏற்படுத்தினார். நயன்தாரா படம் வெளிவரவில்லை. நயன்தாரா பிருத்திவிராஜ் நடிக்கும் படம் கோல்டு, malayalam படம். இந்த படம் வெளியாவதில் விநியோகஸ்தர்களுக்கும் தியேட்டர் அதிபர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டதைத் தொடர்ந்து கேரளாவில் திட்டமிட்டபடி கோல்டு படம் வெளியாகவில்லை. இங்கேயும் சென்னையில் கோல்டு படம் வெளியாவதாக இருந்தது. ஆனால் பிரச்சனை காரணமாக கோல்டு படம் வெளியாகவில்லை. குளியல் அறைக்கு போய் அழும் நடிகை அதிதி ராவ் ஹேத்ரி. இவர் தமிழில் பல படங்கள் நடித்தவர். வடக்கத்திய இறக்குமதி. இவருடைய முதல் படம் அட்டர் ஃபெயிலியர், தோல்வியை சந்தித்தது. இதன் காரணமாக மூஞ்சியப்பாரு இவரை என்றெல்லாம் அதிதி ஹேத்ரியை பாடி மைமிங் செய்தார்கள். இதனால் அடிக்கடி குளியலறைக்கு போய் தேம்பி தேம்பி அழுவேன் என்று சொல்லியிருக்கிறார் அதிதி ராவ். இரண்டாவது படம் வெற்றியடைந்ததைத் தொடர்ந்து இப்போது நான் மார்க்கெட்டில் இருக்கிறேன். முதல் படம் தோல்வியில் நான் தோண்டு விடவில்லை. தொடர்ந்து விடாமுயற்சியின் காரணமாக என்னுடைய இரண்டாவது படம் ஜெயித்தது. இப்போது தொடர்ந்து நடித்து கொண்டிருக்கிறேன். நல்லது கெட்டது எல்லா துறைகளிலும் இருக்கிறது. அதுபோல் சினிமாவிலும் நல்லது இருக்கிறது, கெட்டது இருக்கிறது. அதை சமாளித்துத்தான் நான் நடிகையாக இருக்கிறேன் என்றார் அதிதி ராவ் ஹைத்ரி. நேயர்களே, பரபரப்பான துணுக்குகளை தெரிந்து கொள்ள ஜெம் டிவி யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெம் டிவி யூடியூப் சேனலின் வெற்றி உங்கள் கையில். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.